ஏ ஓங்கி அடிச்சா ஒன்றரை டைம் வெயிட்ரா, பாக்குறியா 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 அப்படின்னு சொல்லியே Singam ஒன்று, Singam ரெண்டு, Singam மூணுன்னு சொல்லி தொடர்ச்சியாக ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க Singam குழுவினர்கள். அந்த வரிசையில் வந்த Singam த்ரீ இந்த தீபாவளிக்கு வெளிவர்றதா இருந்தது. ஆனால் அந்த Singam த்ரீ இப்போ தீபாவளிக்கு வெளிவராதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அன்றைய தினம் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது. ஆனால் அதையெல்லாம் பெருசாக போட்டு யோசிக்காத சூர்யா தன்னோட தம்பின்ற படமும் ரிலீஸ் ஆகுதுன்றதை தான் கொஞ்சம் பெருசாக யோசிச்சிருக்காங்க. அதனால் குடும்பத்தோட இருந்து வடிவாக யோசித்து யார் முதல்ல வர்றது யார் பிந்தி வர்றேன்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த பிளானிங்கில் சூர்யாண்ட சமீபத்தில் வந்த படங்கள் பெருசாக அவருக்கு ஹிட் கொடுக்காதபடியாக எஸ் த்ரீயை நம்பி இறக்கி இருக்காங்க. நம்பி இறக்கி அதில் செம்மையாக வசூலை சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. அதனால் அதை டிசம்பரில் இறக்கி செம்மையாக ஒரு அடி அடிப்போம் அப்படின்னு சொல்லி சூர்யா அவங்க யோசித்தபடியாக எல்லா படக்குழுவும் சேர்ந்து இப்போ தீபாவளிக்குள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போட்டிருக்காங்க. இது போன்ற சுவாரஸ்யமான நியூஸ்களை நீங்கள் கேட்கணுமா? கேட்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணுவீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.